MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சென்னையில வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டிருக்கு கடந்த 2 நாட்களாக. இத அரசு எப்படி கையாண்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, வெள்ளம் வந்து வரலாறு காணாதான் சொல்ல முடியாது. ஒரு 40 ஆண்டு 45 ஆண்டுகளில் இது பெரிய வெள்ளம், கூடுதலாக மழை பெஞ்சிருக்குது. இப்போல்லாம் அப்படிதான் மழை பெய்யுது. இந்த குளோபல் வார்மிங் வந்த பிறகு அதனால மேக வெடிப்பு மூலமாக அங்கங்கே திடீர் திடீர்னு 20 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அது அங்கே மொத்தமாக ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரத்தில் மொத்த மழையும் பெஞ்சிருது. ஒரு வாரம் 10 நாளில் பெய்ய வேண்டிய மழை இப்போல்லாம் வந்து உடனே உடனே அப்பயே இது அமெரிக்காவில், லண்டனில் கூட நம்ம அதை பார்த்தோம் போன ஆண்டு. அது அப்படி தான் பெய்யுது. அது வந்து இதை நம்ம எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாராகணும். நார்மல் ரெயின்ஃபால் வந்து ஒரு ஆவரேஜாக சென்னையில் 9 சென்டிமீட்டர் தான் நார்மல் ரெயின்ஃபால் ஆவரேஜாக. ப்ளஸ் ஆர் மைனஸ் எவ்வளோ, ஒரு 5 + 5 மைனஸ் அப்படி இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த அக்டோபர் 1 ஆரம்பித்து இது வரைக்கும் வந்த மழையில், பேஞ்ச மழையில் நமக்கு குறைவாக தான் பேஞ்சிருக்குது. கடந்த ஆண்டை விட, ஆவரேஜை விட, ஒவ்வொரு ஆண்டும் ஆவரேஜை விட அது வந்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலின்படி நமக்கு ஒரு 37 சென்டிமீட்டர் பெய்ய வேண்டிய இடத்துல 35 சென்டிமீட்டர் தான் பேஞ்சிருக்குது. So that is the record. So அப்போ அது கூட எப்படி பெய்யுதுன்னா, இது அதாவது ஒரு அக்டோபர் 1லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. இது அப்படி இல்லை. இந்த பெய்யக்கூடிய இந்த 70 78 சென்டிமீட்டர் மழை என்பது ஒரு 2-3 நாளில் பெஞ்சிருது. அதுதான் பிரச்சனை. அதனால வெள்ளக்காடாயிடுது. ஸோ இதை வெளியேற்றுவதற்கு, இந்த தண்ணியை வெளியேற்றுவதற்கான சிஸ்டம் நம்மகிட்ட இல்லை. திருப்புகழ் என்பவர் ஒருத்தர் ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் இந்த அரசாங்கம் ஒரு குழு அமைச்சாங்க. எப்படி வெள்ளத்தை, அந்த நீரை வடிக்கிறது, அதுக்கு வடிகால் எப்படி அமைக்கிறதுங்கிறதெல்லாம் அவர் ஏதோ ரிப்போர்ட் கொடுத்ததா சொல்றாங்க. அது என்ன வெளியிடப்படலை. அது அந்த ரிப்போர்ட்லாம் கூட நீங்க பழைய இதை வச்சுக்கிட்டு பண்ணா பிரயோஜனம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த எல்னினோ எஃபெக்டு, குளோபல் வார்மிங்னால மேக வெடிப்பு மூலமாக, கிளவுட் பஸ்டிங் மூலமாக ஒரு ஏரியாவில் மொத்த மழையும் குவிந்து பெய்வது, இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. இதை இல்லாமல் நம்ம வடிகால் அமைக்கிறோம். ஏற்கனவே அதிமுக காலத்திலேயே ஒரு வடிகால் அமைச்சிட்டாங்க. ஏற்கனவே இருந்த பிரிட்டிஷ் காலத்து வடிகாலை டோட்டலாக ரிமூவ் பண்ணி புது வடிகாலை ரீவேம்ப் பண்ணாங்க. அதுவே போதும். அதில் 9 சென்டிமீட்டர் ஆவரேஜ் மழை பெய்யக்கூடிய சென்னையை கணக்கெடுத்து அதுக்கான டயாமீட்டர் இருக்கக்கூடிய குழாய்களை பதிச்சாங்க. அது ஆல்மோஸ்ட் ஓகே சிட்டிக்கு.
அதை போய் இவங்க திரும்பவும் போய் அது போதாதுன்னு சொல்லி இவங்க அதில் கை வச்சது தான் பிரச்சனை. இப்போ பல இடங்கள்ல இவங்க வந்து பெரிய பெரிய ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி கட்டி, காங்கிரீட்டில் கட்டி, அங்கங்கே அதை தண்ணியை தேக்க வச்சு அதிலிருந்து ஃபர்தராக போகிறதெல்லாம் பிளான் பண்ணி ஏதோ அது பெரிய அளவுக்கு அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவங்க அதை டச் பண்ணாமல் விட்டுருந்துருக்கலாம். எப்படி இருந்தாலும் மழை நீர் அது ஒரு கொஞ்ச நாள் இருந்து கொஞ்ச நேரம் இருந்து வடிஞ்சு போயிடும். அப்போ அதிமுக ஆட்சியில் அப்படிதான் இருந்துச்சு 19, 20, 21. ஆனால் 2015 மாதிரி ஒரு வரலாறு காணாத மழை இப்போ பெஞ்சிருக்குது. இது வந்து நிச்சயமாக பாதிப்புகளை இந்த நீரை அகற்றுவது என்பது நடக்கிற காரியம் இல்லை. ஆக்சுவலாக என்னன்னா, சென்னையில் இந்த மழைக்காலத்தில், இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழையை வெளியேற்றுவதற்கு, அதை சுவீகரித்துக் கொள்வதற்கான ஏற்பாடு இங்கே இருந்துச்சு. 400 டேங்க் ஏரிகள் இருந்துச்சு இங்கே. சென்னைனா சென்னை, இது திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த மாவட்டங்கள்லாம் சேர்ந்து 400 ஏரிகள் இருந்துச்சு. அந்த ஏரிகளில் 1980 நான் ஒரு கணக்கு பார்த்தேன், 44 ஏரிகள் அப்போடு இருந்துச்சு. இந்த ஒரு ஏரி ரொம்பனா அதுலேருந்து இன்னொரு ஏரிக்கு போகிறதுக்கான நீர் வழித்தடமும் இருந்துச்சு. அதையெல்லாம் நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம். இப்போ அதையெல்லாம் அந்த ஏரிகளை எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டோம். இந்த தண்ணி என்ன பண்ணும்னா, இந்த தண்ணி நேராக போய் நீங்கள் உதாரணமாக கூவம், அடையார் ரிவர், கொசஸ்தலையாறு, இந்த 3 ஆறுகளும் கடலில் போய் கலக்கும். இதை தவிர இதுக்கு குறுக்க ஒரு ரிவர் போகுது, பக்கிங்ஹாம் கேனால். அதுதான் நீரை சென்னை நகரத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு கால்வாய் அது. அதுக்கு வந்து ஏராளமான கால்வாய்கள் அதோடு இணைந்தன. குறுக்க போகக்கூடிய கால்வாய்கள் பக்கிங்ஹாம் கேனால் ஓட இணையும். அதே மாதிரி கூவத்தில் வரக்கூடிய எக்ஸஸ் ரிவர் வாட்டர், அதே மாதிரி அடையாறில் வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர், இதையெல்லாம் அது தன்னோட சேர்த்து இழுத்துக்கிட்டு போயிடும் அந்த பக்கிங்ஹாம் கேனால். அது ஒரு காலத்தில் பெரிய ரிவராக இருந்துச்சு. அதை இப்போ ஒரு சின்ன கேனாலாக சுருக்கிட்டோம் ஆக்கிரமிப்புகள் மூலமாக. அது மட்டும் இல்லை, அதில் வந்து தூர்வாடுறதும் இல்லை, அது தண்ணியை வெளியேற்றுறது அந்த தன்மை இல்லாமல் போயிடுச்சு. அந்த பக்கிங்ஹாம் கேனாலில் கூவம், கொசஸ்தலை, அடையாறு ரிவர்ஸ் மட்டும் கிடையாது, சின்ன சின்ன கால்வாய்கள், எம்ஜிஆர் கால்வாய், இது மாம்பழம் கால்வாய், கேப்டன் கால்வாய், இந்த மாதிரி ஒரு 7-8 கால்வாய்கள் நகரின் குறுக்கே தண்ணியை வெளியெடுத்துட்டு போகிற கால்வாய்கள் இருந்துச்சு. அந்த கால்வாய்கள் பக்கிங்ஹாம் கேனாலோட இணைந்து அது வெளியே தண்ணி வெளியே போயிட்டு இருந்துச்சு. அந்த சிஸ்டத்தை நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டோம். அதிமுக ஆபீஸில் காலத்தில், ஆட்சி காலத்தில் அவங்க உண்மையிலே சிட்டிக்கு தேவையான ஒரு வடிகால அமைச்சிட்டாங்க. பெரிய மழை பெஞ்சா அது வேற விஷயம்.
அது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இவங்க பண்ணதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது கொஞ்சம் தண்ணி நீக்கத்தான் செய்யும். அது வந்து நம்ம அதை அந்த கால்வாய்களை சரிப்படுத்துவதன் மூலமாக பக்கிங்ஹாம் கேனாலை வந்து தூர்வாரணும். ஆக்சுவலாக அடையாறு, கொசஸ்தலையாறு, கூவம் இந்த 3 ஆறுகளையும் அதிமுக காலத்தில் தூர்வாரி அதில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி வச்சுட்டாங்க. அதில் வெள்ளம் வந்து எவ்வளோ தண்ணி வந்தாலும் வெள்ளம் வராது. சுற்றி இருக்கக்கூடிய நகர்ப்பகுதிகளுக்கு அந்த வெள்ளம் போகாது. அது மாதிரி பண்ணிட்டாங்க. அடையாறு ரிவரை பொறுத்தவரையில் 2015 வெள்ளத்தினுடைய அனுபவத்திலிருந்து அவங்க அடையாறு காஞ்சிபுரத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீர்வழிப்பாதையை சரி பண்ணாங்க. சரி பண்ணி அடையாறை வந்து அந்த ரிவரை வந்து கொசஸ்தலை இது நம்ம செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து வர தண்ணியை உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு அகலப்படுத்தி ஆழப்படுத்தி பக்கத்தில் சுவர்களை எழுப்பி அதை சிறப்பாக வச்சுட்டாங்க. அதனால தான் இப்போ நாங்கள் திமுக என்ன சொல்கிறாங்க அரசு, நாங்கள் 6000 கண்ணடி தண்ணீரை நிமிஷத்துக்கு செகண்டுக்கு விட்டாலும் அது வெள்ளம் பக்கத்தில் ஊர்களுக்கு போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இவங்க ஒன்றும் பண்ணலை, அதை பண்ணது அதிமுக ஆட்சியில் அவங்க சிறப்பாக பண்ணி வச்சுட்டு போனாங்க. அதனால இப்போ நீங்கள் 6000 இல்லை 10,000 அடி கண்ணாடி போனாலும் தண்ணி வந்து அது உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது பெரிதாக ஆக்கப்பட்டு விட்டது. இதுக்கு முன்னாடினா அது பிரச்சனை, ஆக்குனது அதிமுக. ஆனால் இவங்க என்ன பெருமைப்பட்டுருக்கிறாங்க, நாங்கள் அது இப்போ வந்து எங்கள் காலத்தில் அது ஒன்றும் ஆகுறது இல்லைன்னு. இன்னொன்று 2015 வெள்ளத்தை இப்போ இருக்க வெள்ளத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற வெள்ளம் 2015 கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லை, அதில் உயிரிழப்புகள் இருந்துச்சு, இதில் 239 பேர் செத்தாங்க, இதில் 17 பேர் தான் இது வரைக்கும் செத்துருக்குறாங்க என்ன அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து 2015 வெள்ளத்தோடு இதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா சுதந்திர இந்தியாவில் ஏற்பட்ட பெரிய பேரிடர் இயற்கை சீற்றங்களில் 12 வகைப்படுத்தி இருக்கிறாங்க. இது வரைக்கும் 12 தான் பெரிய அளவுக்கு பேரிடர் இயற்கை சீற்றங்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த 12ல 1 2015 வெள்ளம். அது வந்து திடீர்னு என்னாச்சுன்னா, இது செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் ஒரு நைட்டில் திடீர்னு 3 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு. ஸோ செம்பரம்பாக்கம் ஏரி இப்போ கூட என்ன பண்ணுறாங்க, 22 அடி வரைக்கும் வச்சுக்கிறாங்க, நீரை தேக்கி வைக்கிறாங்க. அதுக்கு மேலே வரக்கூடிய தண்ணியை தான் வெளியேற்றுறாங்க, அடையார் ரிவருக்குள்ளே வெளியேற்றுறாங்க. இப்பயும் அதுதான் பண்ணுறாங்க, அப்பயும் அதுதான் பண்ணாங்க. ஆனால் அவங்க எதிர்பாராம திடீர்னு 10,000 கனஅடி தண்ணி உள்ளே வருது. கொஞ்ச நேரத்தில் 20,000 கனஅடி தண்ணி வருது, கொஞ்ச நேரத்தில் 30,000 40,000 கனஅடி தண்ணி. ஏன்னா அந்த மேக வெடிப்பு காரணமாக அந்த நீர்பிடிப்பு பகுதியில் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது.
அது 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற விஷயம் அது. அதில் அந்த வெள்ளம் வந்துச்சு, அதில் கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டாங்க. நள்ளிரவில் நடந்தது ஒன்றுக்கு பெரிய அளவுக்கு வார்னிங் பண்ண கொடுக்க முடியல. மக்கள் வந்து மக்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு அப்புறப்படுத்துவதற்கெல்லாம் நேரம் கிடைக்கல. அது கொஞ்சம் பாதிப்பு வந்துச்சு. ஆனாலும் அதிமுகவில் என்ன பண்ணாங்கன்னா, அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு அவங்க ஒரு பெரிய வடிகாலை அமைச்சாங்க, நீர் வடிகாலை அமைச்சாங்க. அது போதும். இவங்க அதுக்கடுத்து அவங்க என்னன்னா, இவங்க கொசஸ்தலையாரே அவங்க தூர்வாருவதற்கு முன்பு அவங்க ஆட்சி முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த சிட்டி ப்ராஜெக்டை முடித்த உடனே சபர்பன் ஏரியாக்களில் அதை கொண்டு போகணும். அந்த வடிகால் அமைப்பை சபர்பன் ஏரியாக்குள்ளே கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது நீரேற்றும் திட்டமெல்லாம் அதில் இருந்துச்சு. பள்ளத்திலேருந்து நீரேற்றி அந்த அந்த கெனால்ஸில் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க எல்லாம் செஞ்சிருந்தப்ப அவங்க சபர்பன் ஏரியாவில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட்சி மாறிடுச்சு. இவங்க என்ன செய்யணும்? சபர்பன் ஏரியாவில் போயிருக்கணும், பக்கிங்ஹாம் கேனால தூர்வாரி இருக்கணும், அகலப்படுத்தி இருக்கணும், ஆழப்படுத்தி இருக்கணும். சென்னையிலேருந்து நீர் வெளியே போகும். கடல் வழியாக மட்டும் போகிறதில்ல, சென்னைக்கு வெளியே மகாபலிபுரம் வரைக்கும் அந்த அந்த ரிவர் பக்கிங்ஹாம் கேனால் போகுது. அது தண்ணியை சென்னைக்கு வெளியே எடுத்துகிட்டு போயிடும். எவ்வளோ தண்ணி வந்தாலும் வெளியே எடுத்துகிட்டு போயிடும். அதை வந்து இவங்க செய்யலை, செய்ய வேண்டிய வேலையை இவங்க செய்யலை. இவங்க ஏற்கனவே போட்ட மழைநீர் வடிகாலில் போய் 4000 கோடியை கொட்டி அது இப்போ காணாமல் போச்சு. என்ன பண்ணாங்கன்னே தெரியல. அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திருப்பி அதை மீட்டெடுப்பதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதிமுக ஆட்சிகளில் ஆட்சி காலம் முழுக்க அவங்களுக்கு இந்த மீட்பு நேரம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. அது அவங்களுடைய ரெக்கார்டே வச்சிருக்காங்க, வேர்ல்டு ரெக்கார்டே இருக்கு அவங்களுக்கு. சுனாமி பீரியட்ல அவங்களுக்கு வேர்ல்டு ரெக்கார்டே இருக்குது. அதாவது பெரிய பெரிய புயல்கள் வந்தப்ப லட்சக்கணக்கான மின் கம்பிகள் இது தூக்கி எறியப்படும் போது புது மின் கம்பிகளை ரெடியாக வச்சிருந்து, மின் கம்பங்களை ரெடியாக வச்சிருந்து அவங்க மின்சாரத்தை 1 டே 2 டேஸில் ரெஸ்டோர் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய சிட்டியில் நீங்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாம் மண்ணுக்குள்ளே போகிற கேபிள்ஸ் தான். மேலே நமக்கு மின் கம்பங்கள் எதுவும் கிடையாது, சாஞ்சிடுச்சுங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஆனாலும் இங்கே அந்த மின் இணைப்பை மீண்டும் கொண்டு வருவதில் ரொம்ப தாமதம் ஏற்பட்டிருக்கு. அது 2 நாள் 3 நாள் கூட மழையெல்லாம் நின்ற பிறகு கூட, தண்ணீர்லாம் வடிஞ்ச பிறகு கூட அந்த மின் இணைப்புகளை உடனே கொடுக்க முடியாமல் இவங்க ரொம்ப ஸ்தம்பித்து போயிட்டாங்க. அதுதான் மக்களுக்கு பல இடங்கள்ல கோபம் வந்து அவங்க சாலை மறியல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. அங்கங்கே மின் இணைப்பு தரலைங்கிறனால. அந்த மின் இணைப்பு தருவதில் இவங்க ரொம்ப சிட்டிலேயே, அது வெளியில மின் கம்பங்கள் இருக்கக்கூடிய இடத்துல டிலே ஆனால் அது அர்த்தம் இருக்குது. சிட்டிக்குள்ளே இவங்க டிலேயாக கொடுத்தாங்க. ரெஸ்டோரேஷன் ரொம்ப லேட் பண்ணாங்க. ரெஸ்டோரேஷன் பீரியட் அதிமுக பீரியடில் இயற்கை பேரிடர் காலங்களில் ரெஸ்டோரேஷன் வேகமாக இருந்துச்சு. இவங்க பீரியடில் ரெஸ்டோரேஷன் மந்தமாக இருக்குது. இன்னும் தண்ணி பல இடத்துல தேங்கி நிற்கிது. இன்னும் பல இடத்துல மக்களை வந்து போட்டில் தான் வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க, காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு ப்ளஸ்ன்னா 2015லன்னா என்ஜிஓக்களும் சில தன்னார்வ குழுக்களும் அவங்களே இறங்கி அவங்களும் சேர்ந்து அரசோட சேர்ந்து இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. அதனால நிவாரணங்கள் குயிக்காக மக்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனால் இப்போ இந்த அரசு வந்த பிறகு ஏன் அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இவங்க தடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க, நாங்களே பார்த்துக்கிறோம்னு இவங்க சொல்றதா அவங்ககிட்ட இருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இவங்களாலே செய்ய முடியல, மற்றவங்க வந்து செஞ்சாலும் நல்லது தானே, அதையும் இவங்களால அனுமதிக்க முடியல. இவங்க தங்களுடைய குறைகளை மறைப்பதிலேயே கவனமா இருக்கிறாங்க. திரும்பி திரும்பி 2015 இதோட மோசமா இருந்துச்சு, அது பெரிய பேரிடருங்க, தேசிய பேரிடர் அது. அதெல்லாம் அதோட இதை கம்பேர் பண்ணவே முடியாது. இது உங்களுக்கு தெரிஞ்சுதான் மழை பெய்யுது. நீங்க வந்து அந்த வடிகால்களை ஏற்கனவே இருந்த வடிகால் அப்படியே விட்டுட்டு நீங்க பாருங்க, இப்ப எங்க தண்ணி நிக்குது? சபர்பன் ஏரியால தான். முடிச்சூர், பள்ளிக்கரணை, இதெல்லாம் சபர்பன் தானே. இங்க தானே தண்ணி நிக்குது. புறநகர் பகுதியில தான் தண்ணி நிக்குது. ஏன்னா அதிமுக விட்டு போன அந்த பணியை நீங்க தொடரலை. புறநகர் பகுதியில மழைநீர் வடிகால் அமைப்பதில் நீங்க பணியை தொடரலை, தொடங்கவே இல்லை. நீங்க திரும்ப சிட்டிக்குள்ளேயே போய் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க. அதுதான் சிக்கல் உங்களுக்கு. நீங்க வந்து அந்த பக்கிங்காம் கேனால தூர்வாரி அகலப்படுத்தி ஆழப்படுத்தி தண்ணி நேரம் வெளியே போயிருக்கும். அது வழியா அதுக்கு போகக்கூடிய கால்வாய்கள்ல 4-5 கால்வாய்களை அதிமுக ஆட்சியில் சரி பண்ணி வச்சிருந்தாங்க. மீதம் இருக்க கால்வாய்களை நீங்க சரி பண்ணி அந்த பக்கிங்காம் கேனால்ல போய் இணையிற மாதிரி வந்தா அது இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? தண்ணியை கடல் ஏத்துக்கிற மாட்டேங்குது. கடல் சீற்றத்தினால அலைகள்னால கடல் வந்து இந்த மழைநீர் வடிகால் தண்ணியை அது ஏத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எல்லா தண்ணியும் கடலுக்குள்ள சேர்க்க வேண்டியதில்லை. அந்த பக்கிங்காம் கேனால நீங்க சரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒரு 2.5 வருஷத்துல தண்ணி வெளியே போயிருக்கும், நகருக்கு வெளியில போய் சேர்ந்திருக்கும், வயல்வெளிகளில் போய் சேர்ந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்காது. அதை நீங்க செய்ய தேவை. அது மட்டும் இல்ல, இந்த பக்கிங்காம் கேனால் போற பாதையில இந்த பள்ளிக்கரணை மார்ஷ் நிலம் இருக்குது. இப்போ பள்ளிக்கரணை இவ்வளவு வெள்ளம் இருக்குங்கிறோம், காரெல்லாம் மிதக்குது, கார்கள்லாம் அங்கே மிதக்குது.
பள்ளிக்கரணையில் இவ்வளோ வெள்ளம் இருக்கிறோம். பள்ளிக்கரணையில் தான் சதுப்பு நில காடுகள் இருந்துச்சு, மார்ஷ்லேண்டு. இந்த தண்ணியை அது உறிஞ்சிக்கிறோம், எவ்வளோ தண்ணினாலும் உறிஞ்சிக்கிறோம். 600 ஹெக்டேர் இருந்துச்சு. அதை நீங்கள் என்ன பண்ணீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி 60 ஹெக்டேரா, அது கூட 60 ஹெக்டேர் கூட இல்லை, அதை அதிமுக ஆட்சியில் ஆக்கிரமிப்புகளை கொஞ்சம் அகற்றி அதை 60 ஹெக்டேரை மீட்டெடுத்தாங்க சதுப்பு நிலங்க. அது வந்து என்ன செய்யும்னா தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கிறோம். அது இயற்கையாக அமைஞ்ச விஷயம். அந்த தண்ணியை அக்குஃபேர் மூலமாக நிலத்தடி நீராக்கும். சென்னைக்கு நகரத்துக்கு ஆண்டு முழுவதும் நிலத்தடி நீர் குறையாம அது பார்த்துக்கிறோம். 2 அடியில், 3 அடியில், 4 அடியில், 5 அடியில் கிணத்துல தண்ணி வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சென்னையில். அது அந்த அந்த சதுப்பு நிலங்களையும் நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டீங்க. அதுலேயும் கட்டடம் கட்டி அதில் வந்து பெரும்பகுதியை நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டீங்க. அதுவும் இப்போ வீணாக போச்சு. ஸோ நீங்கள் அதை அதிமுக ஆட்சியில் 60 ஹெக்டேர் நிலத்தை, சதுப்பு நிலத்தை அவங்க மீட்டெடுத்தாங்க. அது இப்போ கொஞ்சம் தண்ணியை தேக்கி வைக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க 4 ஏரிகளை, பழைய ஏரிகளை, 44 ஏரிகள் காணாமல் போச்சு இல்லையா, அதில் ஆக்கிரமிப்புகள் இருந்துச்சுன்னா அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி 4 ஏரிகளை அதிமுக காலத்தில் மீட்டெடுத்தாங்க. அதே மாதிரி சென்னைக்கு குடிநீரை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஏரிகளில் நம்ம காலங்காலமாக நான் கேள்விப்பட்டது 4 தான். புதுசாக தேர்வாய் கண்டிகைங்கிற இடத்துல ஒரு புது ஒரு கிட்டத்தட்ட 1.5 TMC தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு ஏரியை உருவாக்குனாங்க அதிமுக ஆட்சி. அதுதான் நீங்க அந்த அடிப்படை கட்டுமானங்களை பெருக்கும் போது தான் இந்த நீரை வந்து நீங்க சேமிக்க வைக்கணும். கடலுக்கு இந்த நீரை வந்து பொதுவாக கடலுக்கு அனுப்புறது மொத்தத்தையும் அனுப்பிச்சிடுறதும் தப்பு. அந்த நீரை சேமிக்கிற ஏற்பாடு நம்ம செய்யணும். அதுக்கு அங்கங்கே குளங்கள் வெட்டணும், இருக்கக்கூடிய பழைய ஏரிகளை தூர்வாரி அங்கே ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த ஏரிகளை மீட்டெடுக்கணும். அப்போதான் தண்ணி நிற்கும். 18 TMC தண்ணி ஒவ்வொரு வருஷமும் சென்னையில் பெய்கிற மழையில், அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்கிற மழையில் அது கடலில் போய் கலந்துருது வீணா. அதை நம்ம காப்பாற்றணும். அதையும் முழுக்க உள்ள கடலுக்கு அனுப்பிச்சிடக்கூடாது. அதனால மழைநீர் வடிகால் என்பது அதிமுக ஆட்சியில் 9 சென்டிமீட்டர் வெளியேற்றுவதற்காக அமைத்த மழைநீர் வடிகால் போதும். நார்மல் ரெயின்ஸ் இருக்கிற இடத்துல, ஆவரேஜா இருக்கிறப்ப. இந்த மாதிரி எக்ஸப்ஷனலாக வரும்போது நீங்க அது கொஞ்சம் வெள்ளம் இருக்கத்தான் செய்யும். நீங்க வடிகால் மூலமா அதை வெளியேற்ற முடியாது. நீங்க அந்த பக்கிங்ஹாம் கேனாலை சரி பண்ணியிருந்தா வெளியேற்றிருக்கலாம். மாம்பழம் கால்வாய் போன்ற 6-7 கால்வாய்களை நீங்க சரி பண்ணி தூர்வான் பண்ணி எடுத்து வச்சிருந்தா அதுல தண்ணி வெளியே போயிருக்கும். அந்த தண்ணி வெளியே போறதுக்கு அதுதான் வாய்ப்பு. பிறகு பழைய பெரிய பெரிய ஏரிகளை மீட்டெடுக்கணும். இப்போ வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டது ஒரு ஏரியில.
ஏராளமான ஹவுசிங் போர்ட்ஸ் கட்டப்பட்டது ஏரிகள். மாநகராட்சியை திமுக தான் பெரும்பாலான ஆண்டுகள் 1962 திமுக கையில தான் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி இருக்கு. அப்போ இந்த நீர்நிலைகள்ல ஆக்கிரமிப்பு செஞ்சது எந்த காலத்துல? இந்த காலத்துல தானே. அப்ப அதற்கு திமுக தானே பொறுப்பேற்கணும். நகராட்சி நிர்வாகத்தை தங்கள் கையில் வைத்திருந்த ஒரு 5 ஆண்டுகள் என்னமோ தான் அதிமுக இருந்திருக்குது. மீதி ஆண்டுகள் பூரா திமுக தான் ஆட்சியில் இருந்திருக்குது மாநகராட்சியில். அதை ஏன் நீங்க அனுமதிச்சீங்க? அதே நீங்க அகற்றலை? ஏன் அந்த ஏரிகளை நீங்க மீட்டெடுக்கலை? அதான் சிக்கல் இன்னைக்கு.
எல்லாரோட அதிக அளவுல எல்லாரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, 4000 கோடி என்ன ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கேட்டிருந்தாரு, 4000 கோடி செலவிட்டதா சொன்னீங்களே, அது என்னாச்சுன்னு. அது முறையாக பயன்படுத்தப்பட்டதா சார்? 4000 கோடி என்ன ஆனது சார்?
4000 கோடி என்ன ஆனதுங்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. அது மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னைக்கு ஒவ்வொரு சென்னை வாசியும் அதை கேட்குறாங்க, 4000 கோடி எங்கே போச்சு, 4000 கோடி எங்கே போச்சுன்னு. இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது? நாங்கள் வடிகால்களை அமைத்தோம் சொல்றாங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அமைச்ச வடிகாலை நீங்க ஏன் போய் கை வச்சீங்க? அதுவே போதுமானது தானே. நீங்க மேற்கொண்டு பணியை தொடர்ந்து இருக்க வேண்டும். நீங்க சபர்பன் ஏரியாவில் வடிகால் அமைக்கக்கூடிய பணிகள் நீங்க இறங்கியிருக்கணும். சபர்பன் ஏரியா இருக்கிற நீரை எப்படி வெளியேற்றுவது என்பதை பற்றி நீங்க ஆய்வு செய்து அந்த பணியில் இறங்கியிருக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க? ஏற்கனவே செய்யப்பட்ட வடிகால் பணியிலே நீங்க கையை வச்சீங்க. ஏன்? அதுல என்ன உங்க என்ன லாபம் கிடைச்சிச்சு? அந்த 4000 கோடி எங்க போச்சுன்னு இப்ப எல்லாரும் கேட்கறாங்க. ஏன்னா அதனால எந்த பயனும் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்களே சொல்றீங்க அந்த வடிகாலில் போற தண்ணியை கடல் ஏத்துக்கிற மாட்டேங்குதுன்னு. அதெல்லாம் முன்னாடி யோசிச்சிருக்கணுமா இல்லையா? மழை அதிகமா பெஞ்சிருச்சு, அவங்க இதை முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல. நீங்க வடிகால் அமைக்கும் போதே மழை இந்த மாதிரி பெரிய மழை பெஞ்சா என்ன செய்யறது? நீங்களே என்ன சொன்னீங்க? 20 சென்டிமீட்டர் மழை பெய்யற வரைக்கும் பெஞ்சாலும் ஒரு சொட்டு கூட சென்னையில் நிற்காதுன்னு சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா? உங்க அமைச்சர் சேகர் பாபுவே சொன்னாரு. ஆனா பிறகு அந்த பணிகள் எப்ப முடிஞ்சிச்சுன்னு என்ன சொன்னீங்க? மேயர் சொல்றாங்க 90% பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி, கார்பரேஷன் கமிஷனர் சொன்னார் 95 முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி, அமைச்சர் சொல்றாரு, இப்போ முதல்வர் சொல்றாரு 100% ஒர்க் முடிஞ்சு வச்சுக்கிறார். ஆனா எல்லா இடத்துலையும் இணைப்புகள் கொடுக்கப்படலை சில இடத்துல இப்ப சொல்றாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி இப்ப இனிமே பண்றப்ப நீங்க சென்னையில திட்டமிடும் போது வெறும் வடிகால்களை மட்டும் பண்ணி புண்ணியம் கிடையாது. இந்த மாதிரி கிளவுட் பஸ்டிங்ல, எல்னினோ எஃபெக்ட்ல, குளோபல் வார்மிங்கினுடைய எஃபெக்ட்ல திடீர் திடீர்னு பெய்யக்கூடிய மழை, அது அமெரிக்காவிலையும் லண்டன்லேயே நீங்க என்ன ஆச்சுங்க, கடந்த ஆண்டு லண்டன்லேயே பெருவெள்ளம் வந்து போட்டில் தான் மக்கள் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
முதல் மாடி வரைக்கும் தண்ணி வந்துச்சு எல்லா வீடுகள்லையும். எல்லாரும் போட்டில் போய் ரெண்டாவது மாடியில் தான் போய் இறங்குனாங்க. அப்போ ஒரு மூதாட்டி, ஒரு லேடி வந்து கிண்டலா என்ன சொன்னாங்கன்னா, இந்த வருஷம் நம்ம ரோம் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த இதில் தண்ணியிலேயே போட்டு போகுமே அந்த நகரம், அந்த அங்கே போகணும் பிளான் பண்ணியிருந்தோம் டூர் போகணும்னு சொல்லி. இப்போ அதுக்கு தேவையில்லை.
வெனிஸ் நகரம்.
அந்த அங்கே நகரத்துக்கு போக வேண்டிய பிளான் பண்ணியிருந்தோம் டூர் போகணும்னு. இப்போ தேவையில்லை, இப்போ லண்டன்லேயே நம்ம படகுல தானே பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம், அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி கிண்டல் அடிச்சாங்க. அது மாதிரி தான் நீங்கள் அங்கேயே அந்த பிரச்சனை இருக்குது. இந்த மாடர்ன் டேஸ் ரெயின்ஸை வந்து நீங்கள் கணக்கு பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வடிகால் அமைப்புகளை நீங்கள் மாற்றி அமைக்கணும். அது வெறும் கால்வாய்கள் மூலமாக வெளியில வெளிப்படையாக ஓப்பன் ஏர்ல இருக்கக்கூடிய கால்வாய்கள், நதிகள் மூலமாக அதை வெளியேற்றுவதற்கு முயற்சிகள் அதிகம் எடுக்கணும். அதே மாதிரி அதை சேமிப்பதற்கான ஏற்பாடுகள் நீங்கள் ரொம்ப செய்யணும். ஒவ்வொரு பார்க்லையும் நடுவில் ஒரு பெரிய குளம் வெட்டினா என்ன, அந்த ஜெயலலிதா அம்மா காலத்தில் ரெயின் ஹார்வெஸ்டிங் பண்ணாங்க, மழைநீர் சேகரிப்பு. அது சென்னையில் எல்லா இடத்துலையும் கம்பல் பண்ணி எல்லா வீடுகள்லையும் அது கொண்டு வந்தாங்க. அது என்ன ஆகுது, நிலத்தடி நீரை பெருசாக பாதுகாக்குது. ப்ளஸ் அது வந்து மழை நீரை, வெள்ளத்தை அது உள்வாங்கிக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய அந்த மழைநீர் அந்த சேமிப்பு அந்த கிடங்கு வந்து அந்த தண்ணியை உள்ள வாங்கிக்கிறது. அதை வந்து அது அதனுடைய காலம் முடிஞ்சு போச்சு. அதை திரும்ப ரெனியூவல் பண்ணி அதை திரும்ப போட வைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் முயற்சி எடுக்கலை. எடப்பாடி அரசாங்கத்தில் கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்க. புதுசாக வந்த பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம், காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்து மழைநீர் வடிகால் சேமிப்பு, மழைநீர் சேமிப்பு இல்லைன்னா, திட்டம் இல்லைன்னா அதுக்கு நாங்கள் சாங்ஷன் பண்ணுறது இல்லைன்னு முடிவு பண்ணாங்க. அது ஓரளவுக்கு போச்சு. ஆனால் பழைய வீடுகளில் திரும்பவும் அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் வந்து பாழாகி போச்சு. அது திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடை நீங்கள் பண்ணலையே. பண்ணியிருந்தா அதில் பெருமளவு நீர் சேமிச்சிருக்கோம், நம்ம சேமிச்சிருக்க முடியும். தேங்குற நீரை அதில் சேமிக்க முடியும், தேக்கத்தை குறைக்க முடியும். இது மாதிரி நீங்கள் பல வகைகளில் யோசிக்காம வெறும் மழை நீர் வடிகால் 4000 கோடி 5000 கோடி போட்டா சரியா போயிடுன்னு சொன்னா சரியா போகாது. சரியான பாடம் இந்த நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மழையினால நமக்கு சரியான பாடம் கிடைச்சிருக்கு. இது இன்னி பல வீடுகளுக்குள்ள நீர் புகுந்துக்குது, பல கார்களே தண்ணியில் அடிச்சிட்டு போகப்பட்டிருக்கு, ஏரிகள் சிலது உடைஞ்சு போயிருக்குது, அந்த நீர் பெரிய அளவுக்கு வெளியே வந்திருக்குது. அந்த ஏரிகளை பலப்படுத்தலை, நீங்கள் தூர்வாரலை, அது ஏரி வந்து உடையுது. இந்த மாதிரி நீங்கள் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்ப எளிதாக பார்த்தது தான் பிரச்சனை. இப்போ அந்த கார்களுக்கு உதாரணம் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்தப்ப என்ன பண்ணாங்க, இந்த கார்கள் பாதிக்கப்பட்ட மழை நீரில் மூழ்கி போன கார்களை எல்லாம் அவங்க ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஒர்க் ஷாப் பல இடத்துல வச்சிருந்தாங்க. இலவசமாக ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அதை இந்த அரசு செய்யணும். இன்னொன்று, வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்த உடனே ஃப்ரிட்ஜு, இது வாஷிங் மிஷினு இதெல்லாம் ஸ்பாயில் ஆயிருக்குது. சாதாரண பாவம் அப்பாவி குடும்பங்கள்ல அவங்க கஷ்டப்பட்டு தவணை முறையில் வாங்கி வச்சிருந்துருப்பாங்க. அதெல்லாம் பாழாக இருக்குது. அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு அந்த நிறுவனங்களை கொண்டு அந்த அந்த அம்மா வந்து முயற்சி எடுத்தாங்க. சரி பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு அதுக்கான கணக்கெடுத்து நிவாரணத் தொகை தருவதற்கும் அந்த அந்த பொருட்களை திரும்ப மீண்டும் அவங்க வாங்குறதுக்கான ஏற்பாடுகளையும் அந்த மாதிரி செஞ்சாங்க. கடன் வழங்குவதற்கு, அதுக்கான இஎம்ஐ கட்டுறதுக்கு எல்லா பல்வேறு ஏற்பாடுகள் அந்த அம்மா பண்ணாங்க. அதையும் இவங்க செய்யணும். இது ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் சாதாரண பெய்கிற மழையில அது இருக்கிற வடிகால் போதும். நீங்கள் கால்வாய்களை தூர்வாரி சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும். அதை மட்டும் தான் நம்ம செய்ய முடியும். இதையெல்லாம் மேற்கொண்டு வரக்கூடிய மழையை நம்ம
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஆளும் கட்சியின் தவறுகளை மறைப்பதற்காக திட்டமிட்டே தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதா சொல்றாங்க. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க? உண்மையா வந்து இது இயற்கை பேர் சொல்லுங்க சார்.
அது இல்லை, எனக்கு அது அப்படி திட்டமிட்டு செஞ்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி நான் எதுவும் முடிவாக சொல்ல முடியல என்னால். ஆனால் ஒன்று டிலே ஆச்சு, ரெஸ்டோரேஷன் ஒர்க்கு டிலே ஆச்சு. என்ன இது, மின்சார இணைப்பை கொடுப்பதில் பெரிய அளவுக்கு காலதாமதமாச்சு. அதிமுக அரசுல 2 மணி நேரத்தில் கொடுத்தாங்க. மழை நின்ன உடனே 2 மணி நேரத்தில் கொடுத்தாங்க. இவங்க வேற வேற நொண்டி சாக்குகளை சொல்லிட்டு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்கள் மின்சார இணைப்பை நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் தரலை. தண்ணி இல்லாத இடத்துலையும் உங்களால் தர முடியல. மின்சார இணைப்பு தர்றது 2 நாள் 3 நாள் ஆயிருக்குது. இதனால் நம்ம செல்லில் சார்ஜ் பண்ண முடியாமல் போச்சு, யாரோடையும் கான்டாக்ட் பண்ண முடியாமல் போச்சு, ஏதாவது உதவி வேணும்னாலும் கேட்க முடியாமல் போச்சு. மக்கள் ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. பல இடங்கள்ல சாலை மறியல் பண்ணி தான் இவங்க மின் இணைப்புகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு போயிருக்குது. அது கடந்த ஆட்சியில் அது நடக்கலையே. அவங்க உடனடியாக ரெஸ்டரேஷன் பண்ணிட்டாங்க. ரெஸ்டரேஷன் பண்ணுறதுல அதிமுக ரெக்கார்டு இருக்கு, ட்ராக் இருக்கு. திமுகவுக்கு ரெஸ்டரேஷன் ஒர்க்கில் ரொம்ப மந்தமாக இருந்திருக்கிறாங்க. இன்னொன்று, அமைச்சர்கள் வெளியே வரல, மக்கள் கோவிக்கிறாங்கிறதுனால அமைச்சர்கள் வெளியே வந்து மக்களை பார்க்கல, எங்கேயுமே வர்றதுக்கு அவங்க தயக்கம் காட்டினாங்க. அந்த சிக்கல்லாம் இருந்துச்சு. இதோட சேர்த்து மக்களுக்கு, சென்னை வாசிகளுக்கு திமுக அரசின் மீது பெரிய அளவுக்கு கோபம் இருக்குது. இப்போ நியாயமான கோபம்தான். இல்லை, பால் என்னங்க, பால் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஏங்க இது என்னங்க இது, பால் கிடைக்கிறது என்னங்க பிரச்சனை? நீங்களே சொல்றீங்க மழை நீர் வடிஞ்சிருச்சு, பெரும்பாலான இடத்துல வடிஞ்சிருச்சுங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு கூட பால் பாக்கெட் கிடைக்கல மக்களுக்கு. அது முக்கியமான அத்தியாவசிய பொருள் இல்லையா?
அதை நீங்க கவனம் செலுத்தி இருக்கணும்ல. அது அமைச்சர் சொல்றாரு, இன்னைக்கு நாங்க 10 லட்சம் பாக்கெட்டில் வெளியிட்டிருக்கோம் அது சொல்றாரு. ஆனா பெண்கள் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, இங்க வந்து நாங்க பார்த்தோம் 20 ரூபா பாக்கெட்டை 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபான்னு விற்கிறாங்க. அதுக்கும் பெரிய கூட்டம் கியூல நிற்கிறாங்க. அந்த நாங்கள் அந்த 40, 50, 60 கொடுத்துட்டு வாங்குறது தயாராக தான் இருந்தோம். பட் அந்த பெரிய அதுக்கும் பெரிய கியூ நிற்குது. நாங்கள் நின்னா எப்போ வாங்குறது, எங்களுக்கு கிடைக்குமாங்கிற சந்தேகம் வந்தோன்னு திரும்பி வந்துட்டோம் சொல்றோம். இன்னைக்கு மதியம் வரைக்கும் பால் பாக்கெட் விநியோகத்தில் என்னங்க கோளாறு? அதுல என்ன உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு தடைகள் ஏன், இவ்வளவு ஏன் மக்களை பாதிக்கிறீங்க? தெரு தெருவா அலையிறாங்க பாவம் பால் பாக்கெட்டுக்காக, அப்பயும் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில் இந்த தவறுகள்லாம் நடக்கலைங்க. பால் பாக்கெட் கிடைக்கலன்னு ஏதாவது சொன்னாங்களா? நீங்க சொல்லுங்க, சொன்னாங்களா எப்பயாவது? அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சா? இல்லை. எங்களுக்கு உணவு பொட்டலம் வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? என்ன எங்க மீட்பு குழு எங்களுக்கு வந்து செய்யலைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? பாருங்க, மீட்பு குழு
ஹெலிகாப்டர்லாம் வச்சு மீட்பு குழு பணி செஞ்சதா பார்க்க முடிஞ்சது 2015ல.
நம்ம பெரிய அளவுக்கு செஞ்சாங்க. இப்ப பாருங்க, அப்ப வந்து வெள்ளம் வந்து அது பேரிடர். அது அதாவது சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற 12 மிகப்பெரிய பேரிடர்கள்ல, தேசிய பேரிடர்கள்ல அது ஒன்னா சேர்த்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு பேரிடர். இது அப்படிப்பட்ட பேரிடர் இல்லை, இது வெறும் இடர் தான். இதை சமாளிக்க முடியும் அரசு மனசு வச்சா. அரசு தன்னுடைய சக்தியை திறனை முழுமையாக பயன்படுத்தி இருந்தா இதை சமாளிச்சிருக்கலாம். சமாளிக்கல, இவங்ககிட்ட கோளாறு இருக்குது, திறனற்ற அரசாக இருக்கிறது என்பதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. பால் பாக்கெட் கூட விநியோகம் பண்ண முடியாத அரசாங்கமா இருக்கிறாங்க சென்னை நகரத்துல.
நன்றி சார், நன்றி. எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றிமா.